இந்த மார்க்கத்தை வந்து மறைக்கக்கூடாது. அல்லாஹ் அருளி அந்த தீனை வந்து மறைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அல்லாஹ் நடுவில் ஒரு உம்மத்து, அதை தாண்டி தான் தீன் யார்கிட்ட போய் சேரும், மனித குலத்துக்கிட்ட போய் சேர வேண்டியது இருக்கு. அல்லாஹ் மறைக்க மாட்டான். அல்லாஹ் கிட்ட இருந்து வாங்கி ஜிப்ரீல் மறைக்க மாட்டாரு. ஜிப்ரீல் கிட்ட இருந்து வாங்கி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைக்க மாட்டாங்க. மறைக்கல. அந்த போர்ஷன் வரைக்கும் கிளியர் ஆயிருச்சு. ஹஜ்ஜத்துல் விதா வரைக்கும் கிளியர் ஆயிருச்சு. அதுல முஸ்லீம்கள் யாருக்குமே இல்ல ரசூல்லா மறைச்சிட்டாங்கிற அந்த கம்ப்ளைண்ட்டு இல்லவே இல்லை. ஒரு ஆக மோசமான ஒரு முஸ்லீம் கிட்ட போய் கேட்டா ரசூல்லா உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டாங்களான்னு கேட்டா ஆமான்னு அவனே சாட்சி சொல்லுவான் இன்னைக்கு. அதனால வந்து மறைக்கிறது இது வரைக்கும் வந்து ரசூல்லா வரைக்கும் மறைக்கிற வேலை வந்து நடக்கலை. அதுக்கப்புறம் உம்மத்துக்கிட்ட இருந்து தான் மொத்த உலகமும் கற்றுக்க வேண்டியது இருக்கு. இப்போ அந்த உம்மத்து எப்படி கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா வெறும் வாயில பிரச்சாரம் பண்ணி அல்ல, செயல் வடிவத்திலையும் சொல்லணும், சொல் வடிவத்திலையும் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவும் செஞ்சாங்க, செஞ்சும் காமிச்சாங்க. சொல்ல விட செயல் ரொம்ப பவர்ஃபுல். எப்படி தொழுவணும்னு நீ நான் விளக்குறேன். ஒருத்தனுக்கு வாயிலே நான் சொல்றேன், ரெண்டு கையே ரெண்டு கையை வந்து கட்டிக்கணும், அப்புறம் வந்து மு முட்டியில கையை வச்சுக்கிட்டு குமியணும், அப்புறம் எந்திரிக்கணும், அப்புறம் சஜ்தா செய்யணும்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு நான் வாயிலே சொல்றேன். ஒருத்தனுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். எது நல்லா பளிச்சுன்னு தெரியும், செஞ்சு காமிக்கிறது பளிச்சுன்னு தெரியும். ஒரு வாஷிங் மிஷினு எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு நம்ம மேனுவல் புக்கில் இருக்கு. என்னதான் மேனுவல் புக்கில் இருந்தாலும் திணறுவோம். அதே வந்து அந்த டெமோ வந்து வீட்டிலே வந்து செஞ்சு இப்படி தான் அந்த வாஷிங் மிஷின் ரன் பண்ணணும்னு செஞ்சு காமிச்சிட்டா என்ன ஆயிரும், ஈஸி ஆயிரும். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், யூடியூப்ல எல்லாம் என்ன இருக்குது, டுட்டோரியல் இருக்குது. எந்த ஒரு விஷயம் செய்கிறதுனாலும் கூகுளில் சர்ச் பண்ணினாலும் ஸ்டெப்ஸ் வந்துடும். புரியுதா? ஒரு சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணணும்னா எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணினா வந்துடும். ஸ்டெப் ஒன் இது, ஸ்டெப் டூ இது, ஸ்டெப் த்ரீ இது, ஸ்டெப் ஃபோர் இதுன்னு வந்துடும். அதே வந்து யூடியூப்ல அதே சாஃப்ட்வேர் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு போனீங்கன்னா எவனோ ஒருத்தன் கம்ப்யூட்டரில் ஆன் பண்ணி இது பாருங்க, இது ஃபர்ஸ்ட் பேஜ், அங்கே பாருங்க அந்த மூணு புட்ட புள்ளி மாதிரி ஒரு பட்டன் இருக்கு, இதை கிளிக் பண்ணுங்க, அடுத்தது அதை கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், ஃபுல்லாக கைட் பண்ணுவான். அதுக்கு பேர் என்ன, டுட்டோரியல்.
அப்போ மேனுவலை விட டுட்டோரியலும் ரொம்ப பவர்ஃபுல்லு. அப்போ வேதம்ங்கிறது மேனுவல் மாதிரி, இது வந்து நம்ம டுட்டோரியலாக காட்டணும். வெறும் வேதத்தை வச்சு ஃபாலோ பண்ற கெப்பாசிட்டி நிறைய பேருக்கு இருக்காது. ஏன்னா நமக்கு வந்து வெறும் வேதத்தை ஃபாலோ பண்ணவும் முடியாது. அதனால தான் நபி அனுப்பி டுட்டோரியல் எல்லாம் காட்டுறான். நபி வந்து டெமோ காமிச்சிட்டு தான் போறாரு, இந்த தீனு வந்து எப்படி அப்ளிகேபிள் பண்ணணும், புரியுதா? இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு காமிக்கும் போது இது நம்ம நம்ம மேல கடமை என்ன? ரசூல்லா மவுத்தானதுக்கு அப்புறம் மனித குலம் யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாம் நாம டெமோ காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. எந்த மாதிரி டெமோ? ரசூல்லா எப்படி டெமோ காட்டினாங்களோ அந்த மாதிரி டெமோ. தொழுகையிலையும் முன்மாதிரி காட்டணும், அரசியல்லையும் முன்மாதிரி காட்டணும், எல்லா விஷயங்களிலும் குடும்பத்துல சட்டத்திட்டங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம முன்மாதிரி காட்ட வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அது முன்மாதிரி நம்ம காட்டலைன்னா அல்லாவுடைய தீனை மறைச்சதாகும். அல்லாவுடைய தீனை நம்ம என்ன ஆயிட்டோம்? மறைச்சிட்டோம். இந்த தீன்ல இவ்வளோ நன்மைகள் இருக்கிறது மனித குலத்துக்கு போய் சேராமலே போயிடும். இவ்வளோ நல்ல விஷயங்கள் இஸ்லாத்துல இருக்கிறது மனிதர்களுக்கு தெரியாமலே போயிடும். அதனால தான் இன்னைக்கு இஸ்லாத்தை வந்து என்ன பண்றாங்க? வெறுக்கிறாங்க. ஏன்னா இஸ்லாம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. இஸ்லாம்னா ஏழைகளுடைய நலனுக்காக இறக்கப்பட்ட மார்க்கம் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. இஸ்லாம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? வலுக்கட்டாயமா இபாதத்து செய்ய வைக்கக்கூடிய ஒரு மார்க்கம், புரியுதா? மனிதனை நிர்பந்தப்படுத்தி இறைவனுக்காக வணக்கம் செய்யக்கூடிய ஒரு மார்க்கம் அப்படின்னு தான் அவங்க விளங்கி வச்சிருக்காங்க. அப்படி மறைக்கும் அப்படி தீனை வந்து நம்ம சரியா கொண்டு போய் சேர்த்தல அப்படின்னா நம்ம என்ன குற்றத்துல வருவோம்? மறைச்ச குற்றத்துல வருவோம். அப்ப அந்த மறைச்ச குற்றத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? யாருக்கு நான் மன்னிப்பேங்கிறான். மறைச்சவங்க மறுபடியும் அதை தெளிவுபடுத்தும் போது நான் மன்னிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி நான் தெளிவுபடுத்த மாட்டேன், மறைச்சதை நான் மக்களுக்கு வெளிப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு அல்லாஹ் சொல்றான், எவர்கள் இப்படி செய்ய மாட்டேன்னு நிராகரிப்பு போக்கை மேற்கொண்டு அதே நிலையில் இறந்து விடுகிறார்களோ, மறைச்சது மறைச்ச நிலையிலேயே முஸ்லிம்கள் யாரெல்லாம் இறக்குறாங்களோ அத்தகையோர் மீது அல்லாஹ் மற்றும் வானவர்கள் மனிதர்கள் ஆகிய அனைவரின் சாபம் நிச்சயமாக உண்டாகும். இந்த மக்கள் மேல என்ன பண்ணுவான்? அல்லாஹ் சாபம் செய்வான், வானவர்கள் சாபம் இடுவாங்க, மனிதர்கள் ஆகிய அனைவரும் மனிதர்களும் சாபம் இடுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல சாபம் ஏன் மனிதர்கள் செய்யணும்? ஏன் மனிதர்கள் செய்யணும்னா அல்லாஹ் கொடுக்க சொன்ன நியாமத்தை நாம கொடுக்காம விட்டுட்டோம், அதனால அவன் சிரமப்படுறான்ல. அப்ப யா இப்ப இன்னைக்கு எவன்லாம் வந்து அல்லாஹ்வை திட்டுறானோ அந்த திட்டெல்லாம் யாருக்கு போகும்? அல்லாவுக்கு போகாது. ஏன்னா அவனுக்கு அல்லாஹ் கொடுக்க சொல்லி நியாமத்தை நம்மகிட்ட கொடுத்தான், நாம மறைச்சிட்டோம். இதா இப்போ ரோட்ல ஒருத்தன் வந்து ஒரு பாட்டி வந்து சிரமம் அழுகுது, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு என் புருஷனும் இல்லை, எனக்கு குழந்தையும் இல்லை, அதனால நான் பசியில இருக்கேன், நான் பட்னியில இருக்கேன், எனக்கு கடவுள் வந்து இப்படி படைச்சு என்னை அம்போன்னு விட்டுட்டான், அவன் நல்லாவே இருக்க மாட்டான்னு கடவுளை திட்டுறாங்க. என்ன செஞ்சவனை திட்டுறாங்க, சாபம் கொடுக்குறாங்க. நடக்குதா இல்லையா? சாபம் கொடுக்குறாங்க. என்ன இந்த அநியாயம் பண்றவங்க எல்லாம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அந்த சாமி வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்குது, எதுவும் இவங்களெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேங்குது, இவங்களை நல்லா வைக்குது அப்படின்னு சொல்லி அந்த சாபம் அவங்கள விடுறாங்க. அந்த சாபம் யாருக்கு போய் சேரும்? நமக்கு தான் சேரும், முஸ்லீம்களுக்கு சேரும். அதுவும் ஸ்பெஷலா யாருக்கு சேரும்? முஸ்லீம்களுக்கு சேரும். ஏன் சேரும்?
இந்த அநியாயக்காரங்களை அநியாயத்தை விட்டு தடுக்க சொல்லி அல்லாஹ் நம்மளை டியூட்டி நியமிச்சான். நாம் அந்த டியூட்டியிலேருந்து வெளியே. புரியுதா? இப்போ நம்ம வந்து ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்றோம். ஃபோன் பண்ணி ஃபயர் சர்வீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் அடிக்கிறோம். நம்ம வீடு பத்தி எரியுது, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் சர்வீஸ் ஃபோன் அடிச்சோம். அவன் கண்ட்ரோல் ரூம் என்ன பண்ணான், அங்க இருக்கிற ஃபயர் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி உடனே போங்க, இந்த ஏரியாவில் வீடு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, போய் அணைச்சு விடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டான். இப்போ வந்தவன் என்ன பண்ணான், அவன் தண்ணி எடுத்துட்டு வந்தான்ல, அவன் என்ன பண்ணான், வர்ற வழியில அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போய் மஞ்சள் நீர் விளையாடிட்டு இருக்கிறான். எதுல? அந்த ஃபயர் சர்வீஸ் தண்ணி எடுத்து பூ பூச்சாண்டி அந்த அந்த தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி மஞ்சள் நீர் ஃபங்க்ஷன்ல விளையாடிட்டு இருக்கிறான், ஜாலியா விளையாடிட்டு இருக்கிறான். இப்போ நம்ம யாரை திட்டுவோம்? இந்த மஞ்சள் நீர் விளையாட போனானே அவனை திட்டுவோமா? திட்ட மாட்டோம். நம்ம யாரை திட்டுவோம்? ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணால அவனை தான் திட்டுவோம். ஃபோன் பண்ணி இவ்வளோ நேரம் மறுபடியும் ஃபோன் பண்ணி யாரை திட்டுவோம்? ஏண்டா மூதேவி எவ்வளோ நேரம் ஃபோனாக இருந்தது, இங்கே எல்லாம் எரிஞ்சு கறி கட்டையா போச்சு, நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிறேன்னு திட்டுவோம். அவன் யாரை திட்டுவான்? அவன் வந்து இந்த தண்ணி அடிச்சவனை திட்டுவான். அதுதான் அல்லாஹ் இங்க சொல்றான். யார் வந்து இந்த அல்லாஹ்வுடைய தீனை மனிதர்கள்ட்ட போய் சேராம மறைச்சு அந்த நிலையிலேயே மவுத் ஆயிட்டாங்களோ அவர்களுக்கு அல்லாவின் சாபம். அல்லாஹ்வுக்கு தெரியும் யார் குற்றவாளின்ட்டு. அப்போ அல்லாஹ் சபிக்கிறான் நம்மளை. அல்லாஹ் சாபம் கொடுக்குற ஒரு நான் சாபம் விடுவேன், அநியாயமா சாபம் விடுவேன், அது ஒட்டினா ஒட்டும் ஒட்டாமலும் போகும். புரியுதா? இன்னொருத்தன் ஒருத்தன் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை சாபம் விடுவான், அது ஒட்டும் ஒட்டாம போகும். அல்லாஹ் சபிச்சான். அப்போ இன்னைக்கு முஸ்லிம்கள் மேல யாருடைய சாபம் இருக்கு? நம்ம அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைன்னு நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய லானத்து இருக்கு இந்த சமுதாயத்தின் மேல. அப்போ அல்லாஹ் சாபிச்ச ஒரு சமுதாயம் எங்க இருந்து உருப்படும்? அப்போ இந்த சமுதாயத்துக்கு இந்த வேலையை நம்ம ரசூல்லாவுடைய அந்த தீனை மறைக்காம மறுபடியும் அந்த வேலையை நம்ம செய்யாத வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு நல்லது நடக்குது. அதனாலதான் வானவர்களுடைய சாபம், மலக்குகள் நமக்கு என்ன, நமக்கு துவா செய்யணும் ஆக்சுவலா. இதே நம்ம சரியான வேலையை ரசூல்லாவுடைய பிரதிநிதியா நம்ம சரியான வேலையை செய்யும் போது அல்லாஹ் துவா செய்வான், மலக்குமார்கள் துவா செய்வாங்க, மனிதர்கள் துவா செய்வாங்க. ரசூல்லா சொல்றாங்க, மீன்கள், பறவைகள், உயிரினங்கள் எல்லாமே நமக்காக துவா செய்யறாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப கடல்ல இருக்கிற மீன்கள் எல்லாமே நமக்காக துவா செய்வாங்க. ஒரு நல்ல முஸ்லீமை பார்த்து உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும் துவா செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அந்த சாபத்திலேயே என்றென்றும் மூழ்கி கிடப்பார்கள். அந்த சாபம் பர்மனண்டா அவங்க மேல இருக்கும், அவங்க கிட்ட இருந்து அந்த சாபம் விடுபடவே விடவே.